வந்து உங்களுக்கு சூளாங்குறிச்சியாவா?
தமிழ்ல தமிழ்ல வந்து கிராமம், இங்கிலீஷ்ல வில்லேஜ்.
ஆமாம் ஆமாம்.
வில்லேஜ்.
ம், எத்தனை வரைக்கும் படிச்சிருக்கீங்க?
பத்தாவது தான்.
பத்தாவது தான் படிச்சிருக்கீங்க.
பத்தாவது, இங்கிலீஷ்ல டென்த்து.
ம் ம். சரிக்கா, சரி. ஐயோ லைட் எரியுது.
நைட்டு வர கண்ணுல.
ஆ, பத்தாவது தான் முடிச்சிருக்கீங்க.
ஆமா.
ஆ, உங்களுக்கு பிள்ளைங்க மேரேஜ் பண்ணிட்டீங்களா?
பிள்ளைங்களா மேரேஜ் பண்ண, ஆனா குழந்தை இல்லை. அது என்ன பண்றது?
ஐயோ சரி. அவர் எங்க
அவர் கார்பெண்டரா இருக்காரு.
கார் பண்ணியிருக்காரா?
ஆ, இருக்காரு.
எங்கே ஒர்க் பண்ணுறாரு?
அவர் தொழுதூர்.
தொழுதூர். கட்டிட்டு நீங்கள் தொழுதூர், Veppur Tholudur.
தொழுதூர் வேப்பூர் பக்கம். Ah,
Okay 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 okay. அருமையான தெரியுது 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 தெரியுது.
வேப்பூர் பக்கம் இருக்குல்ல தொழுதூர், திருச்சி லைனு.
ஆமாம் ஆமாம், பெரம்பலூர்
வேப்பூர் வேப்பூர் போய் தான் தொ- தொழுதூர், பெரம்பலூர், திருச்சி அந்த லைனு.
அந்த லைன்.
அந்த லைன்ல கார்பெண்டர்ன்றது இந்த மர வேலை செய்யற ஆசாரி.
ஓகேக்கா ஓகேக்கா. ஆ சாரி ஆ சாரி.
பீரா, கட்டிலு, கதவு, ஜன்னல் அப்படி செய்வாங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம். சரிக்கா சரிக்கா. ம், இப்போ நீங்கள் ஃபஸ்ட்டு உங்கள் வீட்டுக்காருக்கு பா நினச்சி என்ன பாட்டு பாடுவீங்க?
பீரா, கட்டிலு, ஜன்னல் எல்லாம். அவரா?
ம்.
அவர் எனக்காக பாடின ஒரு பாட்டு பாடுறேன்.
ஆ பாடுங்க.
ஆ, அவர் பாடினாரு.
ஆ.
சற்று முன் கிடைத்த தகவல் படி தொலைந்து போய் இதயமடி உயிரே என் உயிரே.
அப்பா. ஆ ஆமாம் ஆமாம் சார்.
இந்த பாட்டு பாடினாரு.
ஆ அப்படிதான்.
அவர் அவர் அவரு அவரு பாட்டெல்லாம் செல்ல வச்ச பாட்டெல்லாம் சொல்ற மாதிரி.
ஆ.
சலக்கு சலக்கு சேலை அதை கட்டிக்கிட்டாலே, ஒரு கணக்கு கணக்கு மாலை வந்து ஒட்டிக்கிட்டாலே, சந்தன கட்டி சக்கரை கட்டி வாங்கிட்ட நீயும் வட்டிக்கு வட்டி, குற்றாலம் தேவை இல்லை நீ சிரிச்சா சாரல் வரும், தென்காசி தேவை இல்லை நீ சிரிச்சா தூரல் வரும், வண்ண வண்ண செம்பருத்தி வளையோசை அலையோசை ஒரு நித்தம் நித்தம் பாட்டு சத்தம். ஆ?
ம் ம்.
இந்த பாட்டா? அப்புறம் செல்ல வச்ச இன்னொரு பாட்டை வைக்கிறேன். நிலா காயும் நேரம் சரணம் கூக நீயும் வரணும், பார்வையில் புது புது கவிதைகள் மலர்ந்திடும், காண்பவை யாவுமே அன்பே நீயே அழகின் அமுதே.
சரணம் வரணும் அழகி நமதே அன்பே நீயே.
ஆஹா, இந்த பாட்டெல்லாம் நல்லா இருக்குல்ல?
நல்லா அருமையாக வா
செல்ல அந்த பாட்டெல்லாம் வச்சாரு.
நீங்கள் வச்சுருக்கீங்க.
குற்றா குற்றாலம் இந்த ஊரு, தென்காசி இந்த ஊருக்கு வச்சாரு.
ஆ ஆ ஆ ஆ.
குற்றாலத்துல அந்த அருவி சார்லு, தென்காசி தூர்ல.
ஆமாம் ஆமாம்.
தென்காசி வந்து இது இது முன்னாடி வரதா அதானே குற்றாலம் பின்னாடி.
திருக்குற்றாலம் பின்னாடி.
தென்காசி இந்த ஊர்ல இருந்தா குற்றாலம் வரும்.
ஆமாம்
அப்ப தென்காசி தூரல் தான் நான் சொல்றேன், இல்ல குற்றாலம் அருவி சாரல.
ஆமாம்.
குற்றாலத்துல இருக்கிற அருவி சாரல, குற்றாலத்துல அருவி அருவியில சாரலு.
குற்றால அருவி சாரல் தான். ஆமாம்.
அது தென்காசி இங்க இது முன்ன தென்காசி முன்னாடி, அது அப்புறம் தானே
ஆ சரி சரி. நானும் உங்களுக்கு ஒரு பாட்டு எடுத்து பாடுங்கான்னு சொல்லலான்னு பார்க்குறேன்.
சரி, இந்த பாட்டு பாடுறா வச்சுல அந்த பாட்டு பாடு.
ஆ பாடுங்க.
ஏன்னா உனக்கு தான் தெரியுமே நல்ல பாட்டா.
ஆ பாடுங்க.
என்ன நினைச்ச நீ என்ன நினைச்ச, என் நெஞ்சுக்குள்ள ஒன்ன வச்சு தச்ச போற, சக்கி தவிச்ச சக்கி தவிச்ச, ஏ சொக்க தங்க சொல்லியதால் துள்ளி குதிச்ச, குற்றால சாரலுக்கு கொடைக்கானல் தூரலுக்கு என்ன நினைச்ச நீ என்ன நினைச்ச, எந்த பூர்வ ஜென்ம புண்ணியமோ ஒன்னு அடைஞ்ச, நீதானே வெப்பம் என்னோட வெப்பம்.
நீ என்ன நினைச்ச என் நெஞ்சுக்குள்ள உன்னை வச்சு தச்சி போது, கத்தி தவிச்சேன் சொக்கி தவிச்சேன் உன் சொக்க தங்கம் போல் தள்ளி குடிச்சேன். சொ என்ன நினைச்ச நீ என்ன நினைச்ச என் நெஞ்ச செப்போம்.
இந்த குற்றாலத்துக்கும் கொடைக்கானலுக்கும் இந்த பாட்டை எடுத்துறோம்.
ஆ அவ்வளோதான் அவ்வளோதான். ம்
குற்றாலம் அருவியில குளிக்கிறாங்களா, கொடைக்கானல் இதெல்லாம் சுற்றுலா தானே இது.
ஆமாம்,
கொடைக்கானல் இது பார்க்க நல்லா இருக்கும், குற்றாலம் இந்த ஊர்ல அருவியில குளிக்க நல்லா இருக்கும்.
நல்லா இருக்கும்.
அதான் குற்றால சாரலுக்கும் கொடைக்கானல தூரலுக்கும் ரெண்டும் சுற்றுலா இல்லை, அதுக்காக தான் இந்த பாட்டு ஆடிட்டு.
ஓ அதுதான். ஆ ஆ ஆ Okay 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 okay.
இது ரெண்டும் சுற்றுலா, இதெல்லாம் வரக்கூடிய இடம்.
ஆ ஆ
கொடைக்கானல நல்லா இருக்கு, குற்றாலம் அருவியில குளிக்க நல்லா இருக்கு.
சரிக்கா சரி சரிக்கா.
அது நல்லா இருக்கு.
பாருங்க, எங்கே ஒர்க் போகிறீங்களா ஏதாவது?
ஒர்க்கு இங்கே தான் இருக்கேன்.
ஆ
ஏதோ படிச்சதுக்கு தகுந்தது பணங்க நான் கதை சொல்றானே, நம்ம பணமும் வேற இல்லை.
ஆமாம்.
இப்படி கடையிலேருந்து பார்த்துக்கிட்டு தான் காசு.
ஆ ஆ ஆ சரிக்கா சரிக்கா.
ஏதோ போய் சொல்லாத திருடாத, வயிற்றுக்கு போய் சொல்லாத திருடாத, கடையில காசு போட சொல்லி தின்னுக்க வேண்டியதான்.
அவ்வளோதான் அவ்வளோதான்.
வேற என்ன பண்ணுறது?
நாம் என்ன ஆ ஆ ஆ ஆ
நமக்கு நமக்கு தகுந்த மாதிரி வேலை கிடைக்கணுமே. டீச்சர் வேலையை ஏதோ பார்க்கலாம் தான், அது கொஞ்சம் நல்லா ரீசெண்டாக நாகரிகமாக இருக்கு.
டீச்சர் வேலை
டீச்சர்னா பிள்ளைங்களை கிளாஸ் எடுக்கிறேன்.
கிளாஸ் எடுக்குது. டென்த்து முடிச்சு நீங்கள் எப்படி வந்து கிளாஸ் எடுப்பீங்க?
அது எப்படி இப்போ நம்ம திறமைய தானே வளர்ச்சி பார்க்காத ஒருத்தவங்க முயற்சி பாருன்ற மாதிரி.
ஆ அது வந்து இருந்தாலும் படிப்பு தானே இப்போ பார்க்குறாங்க.
இதை வர ஆ
எப்படி நீங்கள் வந்து டீச்சர் பண்ண முடியும்?
ஹேண்ட் ரைட்டிங் நல்லா தானே எழுதுறோம், நல்லா தானே பேசுகிறோம்.
ஹேண்ட் ரைட்டிங் நல்லா எழுதுவீங்களா? நல்லா எழுதுவீங்களா?
இந்த தமிழ்நாட்டில் சிவகங்கை மாவட்டம் கன்னியாகுமரி மாவட்டம்லாம் சொல்லும்போது
ஆ ஓகே ஓகே ஓகே.
திருச்செந்தூர் எல்லாம் சுற்றுலா வராங்களா, முருங்கோயில க கடலாம்.
ஆமாம்
திருச்செந்தூர் கடல முருங்கோயில், அப்போ திருச்செந்தூர் மாவட்டம்.
ஆமாம். ஓ
கன்னியாகுமரி கடலில் குளிக்கிறாங்களா, கன்னியாகுமரி மாவட்டம் தான்.
ஆ ஆ
சிவகங்கை இந்த ஊர் மாவட்டம் தான். மதுரை மதுரை இந்த ஊர் இதுவும் மாவட்டம்.
ம்
அப்போ திண்டுக்கல் திண்டுக்கல் இந்த ஊர் மாவட்டம்.
ஆமாம்.
அப்போ திருச்சி இந்த ஊர் மாவட்டம் தான்.
ஆ
அப்போ தென்காசி இந்த ஊர் இதுவும் மாவட்டம் தான்.
ஆ ம் ம் ம்
தென்காசி இந்த ஊர் மாவட்டம் தானே. இந்த அளவுக்கு நான் திறமை இருக்கும் போது அப்புறம்
ஓகே ஓகே ஓகே. அப்போ நீங்கள் இவ்வளோ திறமையை வச்சுட்டு நீங்கள் வந்து உங்கள் வெளிப்படுத்தலை நீங்கள்.
ஆமாப்பா என்ன பண்றது.
ஆ ஏன் என்ன காரணம் நீங்கள் வந்து வெளிப்படுத்தாத காரணம்?
அதான் என்னன்னா ஒருவன் உயர்வுக்கு பணம் தான் காரணம்.
உயர்வுக்கு
ஒருத்தவன் மதிப்பா வாயிறானா அது பணம் தான். அது
ஆ ஆ ஆ மதிப்பாக இருக்கிறதுக்கு பணம் காரணம்.
ஆ பணம் தான்.
ஆ ஆ இப்போ தான் நீங்கள் சொன்னீங்க இல்லை நம்மளுக்கு ம மன நல்ல ஒரு இது டென்த்து முடிச்சுட்டு டீச்சர் ஆகிறீங்களான்னு கேட்டதுக்கு நீங்கள் என்ன சொன்னீங்க?
ஆ
ஹேண்ட் ரைட்டிங் நல்லா பண்ணுவேன், நல்லா ஸ்பீச் பண்ணுவேன் அப்படின்னு சொல்கிறீங்க.
ஆ
அதுக்கு ஏன் பணம் தேவை?
பாட்டெல்லாம் கூட நான் அழகா பாடுறேன், நல்லா தானே எழுதுறேன், ஹேண்ட் ரைட்டிங் நல்லா இருக்கு.
சரி, அப்போ நீங்கள் ஒரு சா சாங் போடுறதுக்கு எங்கேயாச்சும் வெளியே போகலாம்ல, சான்ஸ் கேட்கலாம்ல.
இது சென்னை போனாதான் இது நல்லா.
ஆ நீங்கள் சென்னை போயிருக்கீங்களா?
சென்னையில நமக்கு தெரிஞ்சவங்களே இருக்காங்க.
தெரிஞ்சவங்களே இருக்காங்களா? ரிலேட்டிவ் இருக்காங்களா?
வட ஃப்ரெண்டு தான் இருக்காங்க.
சொந்தக்காரங்க இருக்காங்களா? ஃப்ரெண்டு. உங்கள் ஃப்ரெண்டு நேம் சென்னையில்?
பேரு கொஞ்சம் நான் மறந்துட்டேன். ஆனா டி நகர், டி நகர் தான் அந்த போத்தீஸ் கடை, சரவணா ஸ்டோரு, வசந்த் அண்ட் கோ எல்லாம் தெரிஞ்சவங்க தான்.
மறந்துட்டேன். டி நகர், போத்தீஸ் கடை. ஆ ஓகே ஓகேக்கா. சரி சரி சரி. அப்போ உங்கள் இப்போ சொந்தக்காரங்க உங்கள் ஃப்ரெண்டை நினச்சி ஒரு பாட்டு பாடுங்களேன்.
மெரினா பீச்சில் கடை வச்சிருக்காங்களா எல்லாம் சொந்தக்காரங்க தான்.
அப்படிங்களா?
சொந்தக்காரங்களா ஃப்ரெண்டு.
ஃப்ரெண்டு அவங்களுக்காக ஒரு பாட்டு பாடுங்களேன்.
ஆமா, அவருக்காகயா?
ஆ ஃப்ரெண்டுக்காக ஒரு பாட்டு பாடுங்களேன்.
அவருக்காக ஒரு பாட்டு பாடுறேன்.
ஆ ஃப்ரெண்ட்ஸுங்களுக்காக, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்காக ஒரு பாட்டு பாடுங்க.
கடலில எழுமுற அலைகளை கேளடி ஓ மானே, மீனவர் படுகின்ற அவதியை பாரடி ஓ மானே, கடல் தண்ணி கரிக்குது காரண கூரடி ஓ மானே, கொய்யார கொய்யர கொய்யர கொய்யா. அப்புறம் என்ன, கால் பிடித்து வாழ்ந்திடாமல் மீன் பிடித்து வாடுறோம், மீனவரின் வாழ்க்கையெல்லாம் முள்ளின் மீது வாடுறோம் மானே ஓ.
ஒன்பதே கால்.
அப்புறம் போதுமா அந்த பாட்டு?
ம் ஓகே, நல்லா தான் இருக்குது.
மெரினா பீ மெரினா பீச்சில் எல்லாம் கடல் மீன் பிடிக்கும்.
அதான் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்காக ஒரு பாட்டு இது டெடிகேட் பண்ணிட்டீங்க.
ஆ,
இப்போ விஜயகாந்த் சாருக்கு பிறந்த நாளுக்கு ஒரு பாட்டு டெடி பண்ணி டெடிகேட் பண்ணிட்டீங்க. உங்கள் வீட்டுக்காருக்கு நீங்கள் டெடிகேட் பண்ணிட்டீங்க. உங்களுக்கு பிடிச்ச சாங் எது அதிகம்?
எனக்கு பிடிச்ச பாட்டு பாடுறேன்.
ஆ
நீதானே நாள்தோறும் நான் பாட காரணம், நீ இன்றி நெஞ்சோடு நின்றாடும் தோரணம்.
இன்றி நெஞ்சோடு
அப்புறம் ஞான வெள்ளமும் ஜீவ வெள்ளம் எந்தன் வாக்கு மேடையில் என்னையாளும் தேவியே, அன்னை நீ அல்லவா நீயே கீதம் சங்கீதம்.
நீதானே நாள்தோறும் நான் பாட காரணம்,
அப்புறம் வெள்ளை தாமரை பூவின் மீதிலே ஆடும் செல்வியே நீ, எந்தன் வாக்கு மேடையில் விளையாடும் தேவியே, அன்னை நீ அல்லவா நீயே கீதம் சங்கீதம்.
நீதானே நாள்தோறும் நான் பாட ஆமாம்.
ரஞ்சிதா பாட்டு, ரஞ்சிதா மைக்கில் பாடுதுல்ல, உன் செல்லுலே வராது.
இந்த இந்த சின்ன தம்பி படத்துலேருந்து பாட்டு பாடுங்க.
ஏ செல்லுல அந்த ரஞ்சிதா மைக்கில் பாடுற பாட்டு வாத்தியார் இந்த படம்.
பாட்டு வாத்தியார். சரி, இது இவங்க இப்போ என்ன கேட்டேன் இது? ஆ சின்ன தம்பி படத்துலேருந்து,
இதா
சின்ன தம்பி பிரபு படத்தில் குஷ்பு பிரபு
அதான் அந்த பாட்டா?
போவோமா. ஆ பிரபு
பிரபு பாட்டு வேறயா? அந்த பாட்டு நீ பாடா, உனக்கு தெரியல அது எனக்கு.
போவோமா ஊர்கோலம் பூலோகம் எங்கெங்கும்
ஆ ஓடும் போ ஓடும் பொண்ணு யாரும் பாடும்
போகும் முன்னியா பாடல் தானே நூறும் பாடல் யாவும் பேரின்பம். ஆ பாடுங்க.
தர ஒண்ணு கிளி தரையில நடப்பத நடக்குமா அடுக்குமா அன்னி பாடம்.
தரையில நடப்பது நடக்குமா அடுக்குமா? அதான் எனக்கு பாட வரலீங்களே.
அது எனக்கு இது சரியா பாட வரல. சரி,
ம் சரி சரிக்கா, சூப்பர் சூப்பர், அருமையாக பாடினீங்க. நாளைக்கு ஏதாவது நல்லா ப்ரிப்பேர் பண்ணிட்டு வாங்க, ஏதாவது பாட்டு. நீங்கள் வந்து ஃபுல் பாட்டு பாடணும்.
எல்லாம் நல்லா பாடுறான். இந்த பாடு இந்த பாட்டு கூட இது செல்ல இது நீங்க நிக்கட்டுமா போகட்டுமா நீலக்கருங்குயிலே சோலை கருங்குயிலே தாவணி போய் சேலை வரும் சேலை தோடும் வேலை வரும் நாள் வரட்டும் கோடையில் நான் அமர்ந்தேன் ஒரு கோயிலை நான் தொடுத்தேன் கேட்டது கிடைக்கும் என்று அது செய்தியும் சொன்னதடி மல்லிகை பூச்செடி பூப்பது போல் என் உள்ளமும் பூத்ததடி.
இல்லை என்ன பாட்டு? சூப்பர் சூப்பர்க்கா சூப்பர்க்கா, அருமையான ஒரு பாடல், நல்லா பாடிருக்கீங்க.
ஆ ஆ சரி சரி, இந்த பாட்டு பாடணுமா?
சரிக்கா, உங்கள் பேர் என்ன? தினசம் தனலட்சுமி இல்லைங்களா?
ஆ
ச சித்தேரி பள்ளிப்பட்டு,
ஊரு பள்ளிப்பட்டு, படிச்சது சித்தேரிப்பட்டு.
சித்தேரிப்பட்டு அர அரசு மேல்நிலைப் பள்ளியில்.
ஆ
சரி சரி சரி. உங்கள் டீச்சர்ஸ்லாம் பேர் தெரியுமா? உங்கள் வாத்தியார் நேம்லாம்?
இந்த கள்ளக்குறிச்சி டீச்சர் தான்.
கள்ளக்குறிச்சி டீச்சரேவா?
இந்த கள்ளக்குறிச்சி டீச்சர் தான் சித்தேரிப்பட்டு வந்து கிளாஸ் அடிச்சு ஜெயசித்தா இருக்காங்க.
யாரு?
இந்த மாதா கோயிலுக்கு வர மாட்டாங்க, சிஸ்டர் மாதிரி அந்த டீச்சர் தெரியாதே குள்ளமா இருப்பாங்களே, முடி நீட்டா இருக்கும், கொஞ்சம் கலரா இருப்பாங்க.
அவங்க தான் வந்தாங்களா? தெரியாதுங்களே. ஆ ஆ ஆ சரி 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 சரி.
முடி பார்த்தா நல்லா நீட்டா இருக்கும். அவங்களுக்கு முடிதான் அழகு, முகமும் கொஞ்சம் அழகுதான்.
ம் எல்லாத்தோட நீங்கள் அழகாக இருக்கிறீங்க சீரியஸாகவே.
பேரு சிஸ்டர் மாதிரி கள்ளக்குறிச்சி. ஐயோ
கலர் நம்மளுக்கு முக்கியம் இல்லை, நிறம் முக்கியம் இல்லை, முக்கியம் நம்ம குணம் தான், முகம் சிரிப்பு தான் நம்மளுக்கு முக்கியம்.
ஒரே அழகு விட அன்பை தான் நேசிக்கணும்.
அன்பு அது சூப்பர் சூப்பர் பர்ஃபெக்ட்டுக்கா, பர்ஃபெக்ட் பர்ஃபெக்டாக சூ நல்லா கரெக்டாக ஒரு இது சொல்லிட்டீங்க.
அழகா இருக்கிறவங்க ஒன்றா திறமை, அழகா இருக்கிறவங்க திறமையா இருக்க மாட்டாங்க. அந்த அழகு இல்லாதவங்க தான் திறமையா இருக்கும்.
வெரி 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 குட்கா,
ஜானகி வந்து ரொம்ப வயசானவங்க, ஆனா குரல் அழகா இருக்கும்.
அழகாக இருக்கு.
ஜானகியை பார்த்தனா எப்படி இருக்கும்?
ஆமாம், வயசானவங்களா இருப்பாங்க, ஆனால் குரல் அருமையா அருமையான ஒரு.
ரொம்ப வயசானதா, ஆனா அவங்க பாடுற குரல் அழகா இருக்கும்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்,
அழகை நம்ம ரசிக்கக்கூடாது, அவங்களோட அன்பை தான் ரசிக்கணும்.
அன்பாக தான் ரசிக்கு. சூப்பர்க்கா, ஓகேக்கா.
அவங்களோட குரல் அழகா இருக்கலாம், நல்லா பாடுறாங்களா ஜானகி.
ஆமாம்
ஆனா வாலிமான பொண்ணு மாதிரி பாடுவாங்க, ஆனா வயசானவங்க தான் அவங்க.
ஆமாம், சின்ன ஆமாம், ஒரு இளம் பெண் மாதிரி அந்த குழல் வந்து அம்மாவுக்கு இன்னும் அப்படியே இருக்கும்.
இந்த பாட்டு பாடல உன்னை மானமுள்ள பொண்ணு, நான் அதை ஜானகி சித்ரா பாடினாங்க.
என்ன பாட்டு? ஓஹோ, சரி சரி சரி.
குரல் நல்லா இருக்காது.
ஆ
பொண்ணு மனமுள்ள பொண்ணு என்ன மதுரையில கேட்டாங்க, மன்னார்குடியில் கேட்டாங்க, அந்த மாயவரத்தில கேட்டாங்க, சிசெழுத்தியோட வந்து சின்னம ஊரில கேட்டாங்க.
மன்னார்குடியில் கேட்டாக, அந்த மாயவரத்தில கேட்டாக, சனத்தியோடு வந்து சீ அந்த சின்ன நூலிலும் கேட்டாங்க.
அட எல்லாம் ஒன்னால வேணாம் ஒண்ணு சொன்னேன் கண்ணால, ஏ மச்சான் ஒன்னால ஆசைப்பட்டு வந்தேன் கண்ணால. கொண்ட மூடி அழக பார்த்து கோயமுத்தூரில கேட்டாங்க, நெத்தியில போட்ட பார்த்து நேரூரில கேட்டாங்க, அந்த புருவ அழக பார்த்தாங்க. அப்புறம் மூக்கழக பார்த்து பார்த்து மூக்கணங்கோட்டையில் கேட்டாங்க, கண்ணழக பார்த்து ஒன்ன கண்ணமபுரத்தில் கேட்டாங்க.
சூப்பர் சூப்பர்.
இது சித்ராவா ஜானகி பாடகி பாடுங்க.
இதா சித்ரா?
சித்ரா தானா?
தெரிலக்கா, சித்ராவா ஜானகியம்மாவா தெரியல.
ஆனா இவங்க பாடகி தான். ஜானகி பாடினாலும் சித்ரா பாடினா நல்லா தான் இருக்கும்.
ஆ ஆ ஆ.
அழகா பாடுறவங்க தானே கானக்குயில்.
ஆமாம் ஆமாம்.
சித்ரா தான் கானக்குயில், நல்லா பாடுறாங்க.
ஆ
கானக்குயில் சித்ரான்னு வாங்க, நல்லா அழகா பாடுறாங்க.
ஆ சரி சரி சரிங்கக்கா. இப்போ எங்கே போவீங்க? எங்கே இப்போ படுக்க போகிறீங்க? எங்கே போவீங்க? ஊருக்கு கிளம்பிடுவீங்களா?
அப்பா சரி தான் போகணும், லிஃப்ட் தானே.
போயிடுவீங்களா? சரிக்கா, ஓகேக்கா. சரிக்கா, போயிட்டு வரீங்களா? சரி, நானும் வரட்டுங்களா?
ஆ சரி. நீங்க கருணாபுரம் தானே?
ஆமாக்கா ஆமாக்கா. எப்படி கண்டு கண்டுபிடிச்சிங்க?
கருணாபுரத்துல செல்ல வெறி ரூத்து பிளான்ஸ் எல்லாம் நமக்கு சொந்தம்.
எப்படி உங்களுக்கு தெரியும்?
அட எங்க அக்காவை தானே கேட்டிருக்கு, மல்லிகாவை.
யாரு?
எங்க மல்லிகா அக்கா ஜான்சன் இல்ல, பண்ருட்டில இருக்காரு ஜான்சன்.
ஆ ஆமாம் ஆமாம் ஆமாம்,
பண்ருட்டில ஜான்சன் தெரியுமா?
தெரியும்.